வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், let, let's, இது லெட்ஸ், இது அபாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் கொடுத்துருக்காங்க. இது அபாஸ்ட்ரஃபி போடாமலேயே லெட்ஸ் இருக்குது. இது மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இது மூணுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது என்னென்னா எந்தெந்த சுச்சுவேஷனில் எதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Let, let's, let's. பாருங்க, லெட்டு, லெட்டுனாலும் லெட்ஸுனாலும் ஒரே அர்த்தம் தாங்க கொடுக்கும். லெட்டு அப்படின்னா அலோ, அலோனா பர்மிஷன், அனுமதி. இப்போ ரெண்டுமே என்னங்க அர்த்தம்? அனுமதி தான். அப்ப இந்த லெட்டுங்கிற வார்த்தையை நம்ம எப்ப பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட போய் பர்மிஷன் கேட்கும் பொழுது, அனுமதி கேட்கும்போது, ரெக்யூஸ்டா பொலைட்டா பர்மிஷன் கேட்கும் பொழுது நம்ம இந்த லெட்டோ இல்லை லெட்ஸோ பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அலோ, பெர்மிட், பர்மிஷன். எப்ப பொலைட்டா ஒருத்தவங்கள்ட்ட போய் பொலைட்டா பணிவா நான் கொஞ்சம் வீட்டுக்கு கிளம்பட்டுமா, நான் கொஞ்சம் போகட்டுமா அப்படின்னு பணிவா கேட்போம் இல்லைங்களா? அந்த சுச்சுவேஷன்ல லெட்டு பயன்படுத்தலாம், இல்லைன்னா லெட்ஸ் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இதுல இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த லெட்ஸுங்கிறது, இந்த லெட்ஸை தான் நம்ம லெட் அஸ்ன்னு சொல்றோம். Let us, இதை பிரிச்சு எழுதியிருக்கோம். இந்த யூவை எடுத்துட்டு அந்த அபாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போடுறோம். அப்ப லெட்ஸுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, let us அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டு வச்சு பயன்படுத்தலாம். லெட்டு வச்சு எப்படி ஒரு சென்டென்ஸ் பேசுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனுடைய வேர்டு ஆர்டர் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கேன் பாருங்க. Let, ஃபர்ஸ்ட் let வந்துடணும். அடுத்தது ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன். ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன்னா நமக்கு என்னென்னு தெரியும். இப்போ பாருங்களேன், ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனுங்கிறது me, you, us, them, her, him, it. இதுதாங்க ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன். சப்ஜெக்ட் ப்ரோனவுனுங்கிறது I, we, you, they, he, she, இட்டுங்கிறது subject pronoun. இது ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன். அப்ப லெட்டுக்கு அப்புறமா மீ வரலாம், இல்லை யூ வரலாம், அஸ் வரலாம், தெம் வரலாம், ஹர் வரலாம், ஹிம் வரலாம், இட்டு வரலாம். இந்த ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனை வச்சு தான் இப்போ நம்ம சென்டென்ஸே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெட்டு, ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன், அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று வரணும். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன் ஒரு சென்டென்ஸு.
என்னை எழுத விடு அப்படின்னு சொல்ல போறோம். என்ன கொஞ்சம் எழுத விட, என்ன கொஞ்சம் படிக்க விட அப்படின்னு சொல்லி நம்ம பொலைட்டா ரெக்யூஸ்டா நம்ம ஃப்ரெண்டுகிட்ட சொல்றோம். ஏன் தொணா தொணான்னுட்டு இருக்க, நான் கொஞ்சம் என்னை எழுதுறேன், என்ன எழுத விட, என்ன கொஞ்சம் படிக்க விட அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்பதான் இதை பயன்படுத்தலாம். என்னை எழுத விடு அப்படின்னு சொல்றோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எதை போடணுங்க? Let. Let போட்டுக்கிட்டோமா? நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் let, அதுக்கப்புறமா ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன். இந்த என்னைங்கிறது மீ. இப்ப மீனா என்னங்க அர்த்தம்? என்னை. இப்ப லெட்டுக்கு அடுத்து என்ன போடணுங்க? இந்த ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன்ல தான் ஏதாவது ஒண்ணு போடணும். மீ, let me, என்னை விடு. என்ன விடு? எழுத. Let me write, அவ்வளவுதாங்க. என்னை எழுத விடு அப்படின்னு சொல்றோம். Let me write அப்படின்னா என்னங்க அர்த்தம்? என்னை எழுத விடு. இப்ப என்னை படிக்க விடு எப்படி சொல்லலாம்? Let me study அல்லது ரீட், இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? Let me write அப்படின்னா என்ன எழுத விடு, let me study என்ன படிக்க விடு. இந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். Let me go என்ன போக விடு, let me jump என்ன குதிக்க விடு. இப்படி நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் பேசலாங்க. இதோட ஸ்ட்ரக்சர் மட்டும் பார்த்துக்கோங்க. லெட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன், அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று தான் வரும். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? Shall we go to the next sentence? பாருங்க, என்னை போக விடு. இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்களே ஆன்சர் பண்ணிடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் யார் வருவா? லெட். லெட்டுக்கு அப்புறம் என்னை. என்னைனா என்ன சொல்லுவோம்? மீ. Let me, என்னை விடு. எங்க விடணும்? போக விடணும். Let me go, அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளா முடியுது பாருங்க. Let me go, என்ன போக விடு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அவனை போக விடு அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, அவனுக்கு என்னங்க ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் வரும்? ஹிம். ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனுங்கிறது அவனுக்கு என்னங்க வரும்? ஹிம். Let, லெட்டுக்கு அப்புறம் ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஹிம். அவனை விடு. எங்க விடணும்? கோ. அவனை வெளியே போக விடு அப்படின்னா அந்த இடத்துல அவுட் சேர்த்துக்கணும், அவ்வளவுதாங்க. Let him go out, அவனை வெளியே போக விடு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? Shall we go to the next sentence?
எங்களை போக விடு, சாரி எங்களை வேலை செய்ய விடு அப்படின்னு எழுதியிருக்கோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் யாரை எழுதணும்? லெட். அதுக்கப்புறம் எங்களை. எங்களைங்கிறதுக்கு என்னங்க வரும்? அஸ். Let us, எங்களை. Let us work, எங்களை வேலை செய்யறதுக்கு விடு அப்படின்னு சொல்றோம். Let us work. ஓகேங்களா? இப்ப பாருங்க, அவர்களை வேலை செய்ய விடு. தேங்கிறது சப்ஜெக்ட் ப்ரோனவுன், தெம்முங்கிறது ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் இங்க. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனை தான் நம்ம எழுதணும், தேன்னு போட்டுறக்கூடாது. Let first என்ன செய்ய எழுதிக்கணும்? லெட். லெட்டுக்கு அப்புறம் தெம். Let them, அவர்களை விடு. லெட்டுன்னா விடுன்னு அர்த்தம். லெட்டுன்னா என்னங்க அர்த்தம்? விடு அப்படின்னு அர்த்தம். தெம்னா அவர்களை விடு. எங்க விடணும்? ஒர்க் பண்றது. Let them work. ஓகேவா? கிளியரா இருக்குங்களா? Shall we go to the next sentence? இப்ப பாருங்க, என்னை வாசிக்க விடு, அவனை வாசிக்க விடு, அவளை வாசிக்க விடு, இல்லைன்னா படிக்க விடு, என்னன்னாலும் சொல்லிக்கோங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் யாரை எழுதணும்? லெட். அடுத்தது ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் யாரு? மீ. Let me, என்னை விடு. Let Meena என்னங்க அர்த்தம்? என்ன விடு. எதுக்கு விடணுங்கிறத அப்புறமா சேர்க்கிறோம். Let me read. Next பாருங்க, அவனை வாசிக்க விடு. சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட்ங்க. Let him, let him read. அவனை வாசிக்க விடு. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட்ங்கிற வார்த்தையை கூட சேர்த்துக்கலாம். அவனை முதல்ல வாசிக்க விடு. Let him read first. அடுத்தது பாருங்க, அவளை வாசிக்க விடு. Let her read. அவளை வாசிக்க விடு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, அவளை தீர்மானிக்க விடு. தீர்மானிக்கிறதுன்னா டிசைட் பண்றது, முடிவு பண்ண. அவளே முடிவு பண்ணிட்டோம், அவளை விட்டுரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவளை தீர்மானிக்க விடு, இல்லைன்னா அவ தீர்மானிக்கட்டும், ரெண்டுமே ஒண்ணுதாங்க. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்? Let her. Let her. தீர்மானிக்கிறது, முடிவு பண்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? டிசைடு. டிசைட், அவ்வளவுதாங்க. லெட்டுன்னா விடு. சொல்லுங்க, லெட்டுன்னா என்னங்க அர்த்தம்? விடு. யாரை விடணும்? அவளை. அவளை விட்டுடு. எங்க விடணும்? எதுக்கு விடணும்? டிசைட் பண்றதுக்கு அவளை விட்டுரு. Let her decide.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அது காயட்டும், இல்லைன்னா அதை காய விடு. ரெண்டுமே ஒண்ணுதாங்க. அது காயட்டும் இல்லைன்னா அதை காய விடு, ரெண்டுமே சேம் தான். நம்ம தமிழ்ல எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனா இங்கிலீஷ் சென்டென்ஸ் சேமா தான் வரும். பாருங்க, ஃபர்ஸ்ட் யாரை எழுதணும்? லெட். லெட்டுக்கு அப்புறம் ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் it. அது அப்படிங்கிறது இட்டுங்க. Let it. Let இட்னா அதை விடுன்னு அர்த்தம். லெட்டுன்னா விடு அப்படின்னு அர்த்தம். இட்டுன்னா அதை விடு. எங்க விடணும், எப்படி விடணும்? அது காயட்டும். ஓகேங்களா? Let it sorry dry. ஓகேங்களா? Let it try அப்படின்னா அது காயட்டும், இல்லைன்னா அதை காய விடு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அவளை விடு. இப்ப ஒரே இதுல சென்டென்ஸ் கொஞ்சம் பெருசா ஆக்கியிருக்கேன். இப்ப பாருங்களேன், விடு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம எதை எழுதுவோம்? லெட்டு தானே. லெட் யார? அவளை. Let her. அவளை விடு அப்படின்னா let her. அவனை விடு அப்படின்னா let him. அவர்களை விடு அப்படின்னா let them. எங்களை விடு அப்படின்னா let us. ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன சென்டென்ஸ் கூட நம்மளால பேச முடியும். அவளை விடு அப்படின்னா let her. இதையே இன்னும் கொஞ்சம் நீட்டி எழுதியிருக்கேன் பாருங்க. அவளை விவரிக்க விடு. விவரிக்கிறதுனா எக்ஸ்பிளைன். ஓகேங்களா? Let her, அவளை விடு. எதுக்கு விடணும்? எக்ஸ்பிளைன் பண்றது. Let her explain, அவ்வளவுதாங்க. அவளை விவரிக்க விடு. Let her explain. இப்ப பாருங்க, அவளை அந்த கதையை விவரிக்க விடு. கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க சென்டென்ஸ். அப்படியே தான் எழுதணும், இதையே தான் எழுதணும். Let her explain. அவளை எக்ஸ்பிளைன் பண்ண விடணும். எதை எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க? The story. The story. பாருங்க, இப்படிதாங்க. முதல்ல குட்டி, அப்புறம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அவளை விடு அப்படின்னா let her. அவளை விவரிக்க விடு. Let her explain. Let her explain the story. அந்த கதையை அவளை விவரிக்க விடு, அவளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காது சொல்லுவோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அதை விடு. இதையும் அதே மாதிரி தாங்க சொல்ல போறோம். சொல்லுங்க பார்க்கலாம். அதை விடு எப்படி சொல்லலாம்? Let it. Let it அப்படின்னா அதை விடு அப்படின்னு அர்த்தம். அதை பறக்க விடு. அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறோம். அதை என்ன செய்யணுமா? பறக்க விடணுமா? அப்ப எப்படி எழுதலாம்? Let it. பறக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஃப்ளை. அதான வேர்பு.
Let it fly. அது பறக்க விடுறது எங்க விடணுமா? வானத்துல விடணுமா? அதை வானத்தில் பறக்க விடு. அப்படியே எழுதுங்க. ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். Let it fly எங்கங்க? In the sky. அவ்வளோதாங்க. Let it fly in the sky. ஸ்கையில வந்து பறக்க விடு அப்படின்னு சொல்றோம். Shall we go to the next sentence? அவனை சொல்ல விடு. இதுக்கு நீங்க தான் கமெண்ட் பண்ண போறீங்க. அவனை சொல்ல விடு எப்படி சொல்லலாம்? அவர்களை பார்க்க விடு, இல்லைன்னா அவர்கள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? அது போகட்டும், இல்லைன்னா அதை போக விடு, ரெண்டுமே சேம் தான் தமிழ்ல. இங்கிலீஷ்லயும் அதே தான் வரும். இந்த மூணு சென்டென்ஸுக்கும் எப்படி ஆன்சர் பண்ணலாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே லெட்டு வச்சு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம், லெட்ஸ் பார்க்க போறோம். இப்போ லெட்டு வச்சு பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் லெட்டு, அதுக்கப்புறமா ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன், அதுக்கப்புறமா வேர்பு ஒன்று வருவாங்க. ஆனால் லெட்ஸுக்கு பாருங்க, இங்க ப்ரோனவுனே கிடையாதுங்க. ஒன்லி let's, அதுக்கப்புறம் டைரக்டா வேர்பு ஒன்று வந்துடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், நாம் போகலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் தான் சேர்க்க போறோம். லெட்ஸ், உடனே வேர்புக்கு போயிடுறோம். இங்க ப்ரோனவுனு வராதுங்க. லெட்ஸ் வந்துச்சுன்னா ப்ரோனவுனு வராது, ஒன்லி வேர்ப் மட்டும்தான் வருவாங்க. போகிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? கோ. அவ்வளோதாங்க. Let's go அப்படின்னா நம்ம போகலாம் அப்படின்னு அர்த்தம். நாம செய்யலாம், நாம செய்யலாம் எப்படி சொல்லலாம்? Let's do. நம்ம செஞ்சுக்கலாம். Let's do. நம்ம படிக்கலாம். Let's study அல்லது ரீட், என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. Let's study, நம்ம படிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த பக்கம் பாருங்க, நாம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொல்லுங்க, let's celebrate. Let's celebrate. ஓகேங்களா? நாம் கொண்டாடலாம் அப்படின்னா let's celebrate. இது எல்லாத்துலயும் பாருங்களேன், let's, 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 let's. இந்த லெட்ஸுக்கு அப்புறம் வர்றது எல்லாமே வேர்ப் ஒண்ணுங்க. இது வேர்ப் ஒன், இதுவும் அதே போல வேர்ப் ஒன், இதுவும் அதே போல வேர்ப் ஒன், இதுவும் அதே போல பேஸ் ஃபார்ம் ஆஃப் ஒன்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம போய் விளையாடலாம். நம்ம போய் என்ன செய்யலாம்? விளையாடலாம். எப்படி சொல்லலாம்?
Let's play, நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்றோம். நாம சேகரிக்கலாம், நம்ம வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றோம். இதை எப்படி சொல்லலாம்? Let's collect. கலெக்ட்னா சேகரிக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லெட்ஸ்னா ஒன்லி வேர்பு மட்டும்தாங்க வரணும். இதனால ஈஸியாக நம்ம நிறைய சென்டென்ஸ் பேசலாம். அதை டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்னும் நிறைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் இப்போ பாருங்க. லெட்ஸ்னாலும் let அஸ்னாலும் ஒன்று தான். இதுல நம்ம அப்பாஸ்ட்ரஃபி மார்க் போட்டு எஸ் போட்டிருக்கோம், அதை நம்ம பிரிச்சு எழுதிருக்கோம். லெட்ஸ், இது let us, ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? பாருங்க, நாம் கால் பண்ணலாம், நம்ம வந்து கால் பண்ணலாம். அவன் பண்ணாட்டி போனா போறான், நம்ம கால் பண்ணோம். எப்படி சொல்லலாம்? Let us இப்படியும் சொல்லுங்க. இல்லைன்னா இதையே எப்படி சொல்லலாம்? Let's கால் இப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? Let us கால் இல்லைன்னா let's call. ஓகேங்களா? நாம் பார்க்கலாம், நம்ம பார்க்கலாம். Let's see, let's see again, நம்ம அப்புறமா மறுபடியும் பார்க்கலாம். அகைன்ங்கிற வார்த்தையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? Let's see again, நம்ம அப்புறம் பார்க்கலாம். நாம சுத்தம் செய்யலாம், எப்படி சொல்லலாம்? Let's clean. Let's clean என்னைக்கு? நாளைக்குங்கிற வார்த்தையை கூட நீங்க சேர்த்துக்கலாம். டுமாரோ, நாளைக்கு நம்ம சுத்தம் பண்ணலாம். Let's clean tomorrow. Okay, உங்களுக்கு புரியுதுங்களா? லெட்ஸ்னாலும் let அஸ்னாலும் ஒன்று தான். Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, இதுதான் நமக்கு முக்கியம். லெட்டு மட்டும் வச்சு பேசுறீங்க அப்படின்னா பக்கத்துல கட்டாயமா ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் வரணும். அதுக்கப்புறமா தான் வேர்பு ஒன்று வரணும். இந்த ஸ்ட்ரக்சரை நல்லா பார்த்துக்கோங்க. இல்லை நீங்க லெட்ஸ் வச்சு பேசுறீங்க அப்படின்னா இங்க ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனே தேவையில்லை. Let's plus verb ஒன்று வந்துடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த ரெண்டு வேயும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லெட்டு வந்தா ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் கட்டாயமா இடையில வரணும். லெட்ஸ் வந்தா டைரக்டா வேர்பு வந்துடலாம். இப்போ பாருங்க, let object pronoun அப்புறம் வேர்பு. Let me go, என்ன போக விடு. Let us கோ, எங்களை போக விடு. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா? Let me gonna என்ன போக விடுன்னு அர்த்தம். நான் ஒரு ஆள் என்ன போய் நான் என் ஹெச்எம்கிட்ட கேட்குறேன், டீச்சர் என்ன கொஞ்சம் போக விடுங்க டீச்சர். அப்ப let me கோ, என்னை மட்டும் நான் போய் பர்மிஷன் கேட்டு நான் போறேன். இதே இன்னொரு டீச்சரும் என் கூட வராங்க, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு போய் பர்மிஷன் கேட்குறோம். அப்புறம் ரெண்டு பேரும் வரும்போது let us. ஓகேங்களா? Let us go.
புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் அது பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இது நம்ம சிங்குலராக போய் பர்மிஷன் கேட்குறோம், இதில் துணைக்கு இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு போய் பர்மிஷன் கேட்குறோம். உங்களுக்கு புரியுதுங்களா? சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.